அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு டெஸ்ட் பேட்ச் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா PG-TRB computer இன்ஸ்ட்ரக்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் அண்ட் மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த டெஸ்ட் பேஜை வந்து நம்ம எப்படி கான்டாக்ட் பண்ண போகிறோம், அதே மாதிரி மெட்டீரியல் வந்து நம்ம எப்படி இஷ்யூ பண்ண போகிறோம். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 130 கொஸ்டின் வந்து நமக்கு வந்து மேஜர் கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. 10 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே, 10 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சைக்காலஜி கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. டோட்டலாக வந்து 150 கொஸ்டின் வந்து நமக்கு வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது நமக்கு ஹைலைட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் தான் வந்து 130 கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. 130 மார்க் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் சிலபஸை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தப்பட்டதாக தான் வந்து அவைலபிளாக இருக்கும். நம்ம +1 +2 UG PG அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஃபரன்ஸ் புக்கை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்டில் வந்து கம்ப்யூட்டர் ஃபண்டமெண்டல்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். Computer fundamentals. Second வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன் அண்ட் ஆர்கிடெக்சர் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் நெட்வொர்க் 1, அதே மாதிரி கம்ப்யூட்டர் நெட்வொர்க் 2 இது வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது database management system DBMS, database management system 1 இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் 2 DBMS 2 இது வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா HTML and web designing வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி C, C++ programming language இதுவுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்க்கும்போது ப்ரோக்ராமிங் அண்ட் டேட்டா ஸ்ட்ரக்சர் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்கோரிதம் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா information system and software engineering வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட பேசிக்கான டேட்டா பேஸ் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கமோ அவ்வளோக்கு அளவு நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் ஃபண்டமெண்டல்ஸ் தான், பேசிக்கான டேட்டா பேஸ் தான். நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் 130க்கு ஆவரேஜாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 95 ப்ளஸ்ஸோ இல்லைனா 130க்கு ஒரு 110 ப்ளஸ்ஸோ வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து வேக்கன்சி எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து கொஞ்சம் பல்க் வேக்கன்சியாக தான் இருக்கும். அதனால நீங்கள் படிக்கும் போதே நல்ல கான்ஃபிடென்ட்டோட நம்மளால் முடியும், நம்ம படித்தா வின் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் மைண்டோட நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்களும் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வந்து பதவியில் அமரலாம். அதனால நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்க்கும்போது நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பேசிக்ல இருந்தே நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜி பிஜி வந்து படிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறமா வந்து மேரேஜ் ஆகிருக்கும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. மேபி நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட நாலேஜ் அண்டு அது பற்றின டேட்டா பேஸ் வந்து உங்களுக்கு ரீகால் பண்ண, ரிமெம்பர் பண்ண ஈஸியாக இருக்கும். ஆனால் நான் யூஜி பிஜி மட்டும்தான் படிச்சிருக்கேன். என்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபாக தான் வந்து இருக்கேன். நான் வந்து ஜாப்புக்கு போகலை, இல்லைனா நான் டீச்சிங் ஃபீல்டு இல்லாமல் நான் வேற ஒரு ப்ரைவேட் செக்டாரில் வந்து வேலை பார்த்தேன் அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாமே வந்து நமக்கு தெரியாமல் தான் இருக்கும். ஓகேவா? அப்போ அது எல்லாத்தையுமே நம்ம படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பேசிக்கில் இருந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். +1 book, +1, +1, +2 இந்த ரெண்டு புக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடிப்படையான தகவலை வந்து மாற்றக்கூடியது. அப்போ அதை வந்து நம்ம நல்லா பாசிட்டிவாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஸ்டம் அனலைசிஸ் அண்ட் டிசைன் இது வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன் அண்ட் ஆர்கிடெக்சர் இது வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். டிஜிட்டல் டிசைன் இதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். Operating system, software engineering, data structure, database management system, computer network, object orient programming language, அது போல் ஜாவா ஸ்கிரிப்ட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முக்கியமானது. இது எல்லாமே வந்து யூனிட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸில் வந்து கவர் ஆகும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளவு ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்க்கும்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு மட்டும் தனியாக டெலிகிராம் குரூப்பு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டெலிகிராம் குரூப்பில் காமனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி வந்து எல்லாத்துக்குமே வந்து காமனானது. தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு அதுவுமே வந்து எல்லா மேஜருக்குமே வந்து காமனானது.
கரண்ட் அஃபேர் ஜிகே இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து காமனானது. அப்போ இது எல்லாத்தையுமே வந்து எல்லா டீச்சர்ஸுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்தந்த மேஜர் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டீச்சர்ஸுமே வந்து தனித்தனியாக செப்பரேட்டாக வந்து மேஜர் சம்மந்தப்பட்டது வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மேஜர் மாதிரி 110 மார்க் வந்து கிடையாது. மேஜரில் மட்டும் 130 மார்க் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு தனியாக டெலிகிராம் குரூப் இருக்குது. அந்த மேஜர் குரூப்பில் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட இப்போ நான் சொன்ன டாபிக் எல்லாமே அந்த யூனிட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா computer fundamentals, computer organisation and architecture, computer network 1 and 2, அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா HTML, data designing, web designing, operating system, algorithm, information system and software engineer, digital system, இது எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் நீங்கள் சண்டே ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம டெஸ்ட் பேஜை வந்து அட்டன் பண்ணலாம். ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா எல்லாமே ஈஸி தான். நீங்கள் படிக்கல அப்படின்னா எல்லாமே கஷ்டம். அதனால் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மெட்டீரியல் எப்படி இஷ்யூ பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பிடிஎஃப் ஃபார்மெட்டில் நியூ சிலபஸ் வைஸ் பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் அந்த குரூப்பில் போயிட்டு ஒவ்வொரு யூனிட்டாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஏன்னா நம்ம மேஜருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தா மட்டும்தான் வந்து நம்மளால் 130க்கு ஒரு 115ஓ 95 ப்ளஸ்ஸோ வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதனால படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து அவைலபிளாக இருக்குது. கரண்ட் அஃபேரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Dinamani news paper, Hindu Tamil news paper, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால அதை நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து ஒரு நாளில் எவ்வளவோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓவரால் தமிழ்நாடு, ஓவரால் இந்தியா எல்லாத்துலேயுமே வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம எக்ஸாமுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தெளிவாக படிச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளாலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியும். இதுதான் வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே. அதே மாதிரி சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து பார்க்கும்போது BEd first year and second year இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், சைக்காலஜிஸ்ட் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க, அதனுடைய தத்துவங்கள் என்ன, எப்போ கொண்டு வந்தாங்க, என்ன இயர் வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து ஹைலைட் பண்ணி படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் மத்திய அளவில் மாநில அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான கல்வி திட்டங்கள் வந்து கொண்டு வராங்க. இப்போ மாநில அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கல்வி திட்டங்கள் வந்து இருக்கும். அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும்தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து ஏகப்பட்ட கல்வி திட்டங்கள் இருக்கும். அதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு எஜுகேஷ்னல் ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படின்னா எதுக்கு கொண்டு வராங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? இது எல்லாமே வந்து 150 மார்க்குக்கு சம்மந்தப்பட்டது. Major 130, psychology 10 mark, current affair GK 10 mark, டோட்டலாக வந்து 150 மார்க்கு. இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து நம்ம படிக்கணும், தமிழ் தகுதி தேர்வுக்கு. அப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாட புத்தகங்களை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சைக்காலஜி டிகிரி லெவலில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். டிகிரி லெவல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, கம்பராமாயணம், புறநானூறு, அகநானூறு இந்த மாதிரி டாபிக் இருக்குது அப்படின்னா நம்ம 10th வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக படிச்சிருப்போம். 12th வந்து பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் பெட்டராக படிச்சிருப்போம். டிகிரி லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அதிகமான டேட்டா பேஸ் படிச்சிருப்போம். அப்போ அது ஓரியன்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து படிக்கக்கூடிய மெத்தடு. நீங்கள் தமிழில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதனால தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதை தாண்டி மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃபோக்கஸாக ப்ரியாரிட்டி கொடுத்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மிங் 20லேருந்து 20/7/2024 அன்னைய டேட்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ டெலிகிராம் குரூப்பு, அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பு, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு என்ன எக்ஸாம், என்ன டாபிக் வந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம்.
ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை PGTRB computer science preparation பண்ணக்கூடிய school teachers, private school teachers, அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் அண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். வரக்கூடிய எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து அதிகமான காலி பணியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ இருந்து படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி நம்மளும் கவர்மெண்ட் வேலையில் பதவியில் அமரலாம். நம்பிக்கையோடு படிச்சீங்க அப்படின்னா நம்பிக்கையோட வெற்றி பெறலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனலை ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.